யார் இந்த கடவுள், அவர் என்ன செய்திருக்கிறார், எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம், எனக்காக அவர் என்ன செய்தார் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அமர்ந்திருந்து தேவனை நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அதுக்கு நேரம் எடுக்கிறீங்களா? எத்தனையோ காரியத்தை அறிந்து கொள்ள நிறைய டைம் எல்லாம் எடுக்கிறீங்கல்ல, நேரம் எடுத்து நீங்கள் அதெல்லாம் கவனிக்கிறீங்க, ஆராய்ச்சி பண்ணுறீங்கல்ல. அதே மாதிரி ஆண்டவர் யார் என்பதை குறித்து அறிந்து கொள்ள கொஞ்சம் அமர்ந்திருந்து நிதானிக்கணும். அப்போது ஆண்டவர் உங்களோடு இடைப்படுவதையும் உங்களுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்துவதையும் நீங்கள் பார்க்க முடியும். நிறைய பேர் அப்படி கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவர், அதை அறிந்து கொள்ளணுமே தாகத்தோடு தேடின போது அவங்க எல்லாம் தேவனுடைய வெளிப்பாட்டை பெற்று ஆண்டவரை அறிந்து ஆசீர்வதிக்கப்பட்ட சம்பவங்களை நான் பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு உங்ககிட்ட ஆண்டவர் பேசுகிறார். இவர் தானா, இவர் தான் உலகத்தின் ரட்சகரா, அது எப்படி, இவர் தான் சிருஷ்டித்த தேவனா அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. அப்போ நீங்கள் அதுக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, நான் தெளிவாக உம்மை குறித்து அறிந்து கொள்ளணும், நான் அமர்ந்திருந்து நீர் யார், எப்படிப்பட்டவர், எனக்காக என்ன செய்தீர், எனக்காக இப்போ என்ன செய்ய முடியும், என்னுடைய மறுமை குறித்து உம்மிடத்தில் என்ன திட்டம் இருக்கிறது, எல்லாவற்றையும் நான் அறிந்து கொள்ள கிருபை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க.